துழாம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில எடுத்தவும் கவுத்தோனும் செய்யக்கூடிய பல விஷயங்கள் இவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு துன்பத்தையும் கஷ்டத்தையும் கொடுத்திருக்கு இந்த நிமிஷம் வரைக்குமே இந்த துழாம் ராசிக்காரர்கள் சில விஷயங்கள் செய்யும் போது அது சரியான புரிதல் இல்லாம எடுத்தவும் கவுத்தோனும் செஞ்சிருவாங்க அவர்களுக்கு அப்போது இது தவறான விஷயமா தெரியாது ஏன்னா அந்த நேரத்துல இது கட்டாயமான ஒரு விஷயம்ன்றதுனால செஞ்சிருவாங்க ஆனா நாட்களும் மாதங்களும் வருஷங்களும் கடந்ததுக்கு அப்புறமா இது நம்ம செஞ்சிருக்க கூடாதோ அவசரப்பட்டு செஞ்சுட்டோம்ன்ற நிறைய விஷயங்களை நினைச்சு வருத்தப்படக்கூடிய நபர்களாக இருக்கிறார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் ஏன் இன்னைக்கு வரைக்கும் எடுத்துக்கிட்டா கூட இவர்கள் செய்யக்கூடிய சில விஷயங்கள்ல இவர்களுக்கு ஏண்டா நம்ம எப்படி செஞ்சோம் இது தப்பாச்சு அப்படின்ற மாதிரிதான் மனசுல அதை நினைச்சு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்போதுமே ஒரு ஆசை எனக்குன்னு ஒரு உறவு வேணும் சாமி என் மேல மட்டும் பாசம் வைக்கணும் எனக்காக மட்டுமே அவங்க வாழணும் இது போன்ற ஒரு சின்ன ஆசைன்னு சொல்ல முடியாது இது பெரிய கனவுன்னு கூட வச்சுக்கலாம் ஆனா இது என்னுடைய வாழ்க்கையில நடக்கணும் சாமி தனிமையில நான் வாழ்ந்துட்டேன் வாழ்க்கையில நான் தனிமை நிறைய சந்திச்சுட்டேன் சொந்த பந்தோன்னு இருந்தவங்க எல்லாத்தையுமே நான் இழந்துட்டேன் எனக்குன்னு உறவுகளை நான் தேடாம பணம் தான் முக்கியம்ன்ற மாதிரி தவறுகளையும் செஞ்சிருக்கேன் ஆனா இப்போ எனக்கு ஒரு உறவுன்னு சொல்லிக்க யாராச்சும் வேணும் என் கூட இருக்கிறதுக்கு ஒருத்தவங்க வேணும் ஆனா இப்போ நான் அழாதியா இருக்கேன் இதுல இருந்து ஒரு மாற்றங்கள் கிடைக்காதா எனக்கு யாருமே இல்லைன்னு ஒரு பக்கம் துலாம் ராசிக்காரர்கள் கஷ்டப்படுவாங்க எனக்கு எல்லோரும் இருந்தும் யாருமே இல்லைன்ற மாதிரி மறுபக்கத்துலேயுமே இவர்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் என்பது ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு இவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் சரிங்க மனசெலவில் விஷயத்தை பார்க்கும்போது கஷ்டமா இருக்கும் இவர்கள் எப்போதுமே சரிங்க உண்மை அப்படின்ற ஒரு விஷயம் நிற்பாங்க அதுவும் நியாயத்து பக்கம் தான் நிற்பாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் துலாம் ராசினுடைய வாழ்க்கையில காதல்ல ஏமாற்றத்தை சிந்தாங்க இந்த ஏமாற்றத்தினாலேயே யார் மேலையும் நம்பிக்கை வைப்பதற்கும் யாருக்குடையும் உறவுகளில் நம் நண்பனாக சகோதரியாக சகோதரனாக உறவாக ஏற்றுக்கிறதுக்கு இவர்களுடைய மனசு மறுத்துருச்சுன்னு சொல்லலாம் இந்த துலாம் ராசிக்காரர்களுடைய மனசுல அத்தனை காயங்கள் இருக்கு என்னை யாருக்குமே பிடிக்கலையே சாமி அது ஏன் அப்படி நான் என்ன தப்பு செஞ்சேன்னு என்னை யாருக்குமே இப்ப பிடிக்க முடிக்க வர வர அப்படின்னு ஒவ்வொரு நார்களும் இவர்கள் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க துலாம் ராசிக்காரர்கள் பேசும்போது எல்லாருமே சந்தோஷமா கேட்டுப்பாங்க ஆனா சில மணி நேரங்கள் கழிச்சு இவர்களை பத்தி தவறாக எல்லாத்தையும் பேச ஆரம்பிப்பாங்க இவர்களுக்கு எப்போதுமே இங்க எந்த ஒரு நாளாக இருந்தாலும் சரி சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும் ஆனா இவர்களுக்கு சந்தோஷம் அப்படின்ற ஒரு விஷயம்னாலே கிடைக்காது துன்பத்தை வேணுமா வச்சுக்கோப்பா துன்பம் எவ்வளவு வேணும் வச்சுக்கோ எவ்வளவு வேணுமா வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி இவர்களுக்கு துன்பத்தை மட்டுமே அழுகி எழுதி கொடுத்துருக்காங்க சந்தோஷத்தை கொடுப்பதற்கும் சரி அந்த கஷ்டங்கள் இருந்து வெளிக்கொண்டு வருவதற்கும் சரி யாரும் தயாராகவும் இல்லை இவர்களை பத்தின கவலைகளும் யாருக்கும் கிடையாது இந்த நாள் வரைக்குமே இது நினைச்சு துலாம் ராசிக்காரர்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க ஆட்கள் ஓடின காலங்கள் ஓடின வாழ்க்கையினுடைய மாற்றங்கள் எதுவும் இல்லையே சாமின்ற அளவுக்கு இவர்களுடைய வாழ்க்கையில அத்தனை விஷயங்கள் கஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்கு ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களிலிருந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் வரைக்கும் தீரப்போகுது இவர்கள் ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள வாழப்போகிறார்கள் அது என்னவென்று பார்ப்போம் எப்படிப்பட்ட வாழ்க்கை என்பதை தெரிஞ்சுக்கொள்வோம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறேன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும் முடிஞ்சளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க சரி ராசிக்காரியர்களே உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கனவு ஆசை லட்சியம் கூட வச்சுக்கலாம் சாமி நிம்மதியா ஒரு நாளாவது இந்த கடன் பிரச்சனை சொத்து பிரச்சனை இந்த நிமிஷம் நான் வாங்கி வச்சிருக்கக்கூடிய பணத்தினால் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் என்பது இல்லாம ஒரு நாளாவது நிம்மதியா சாப்பிட்டு தூக்கணும் சாமி அது என்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஆசை கனவுனே வச்சுக்கோங்க எனக்கு இந்த ஒரு வாழ்க்கின்றது கிடைக்கலையே எல்லாருக்குமே எளிமையாக கிடைச்சிரும் ஆனா எனக்கு கிடைக்கலையே இந்த நாள் வரைக்குமே கடன் சுமைனால கடன் பிரச்சனை சொத்து பிரச்சனை குடும்பத்துக்குள்ளே குடும்பத்துக்குள்ள ஏற்படக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துலையும் நான் தான் வேதல மாட்டிக்கிறேன் சும்மா இருந்தாலும் நான் தான் மாட்டிக்கிறேன் ஏதாச்சும் பண்ணாலும் நான் தான் மாட்டிக்கிறேன் எனக்கு ஒரே ஒரு ஆசைன்னா அதை நான் நிம்மதியாக ஒரு நாள் தூங்கணும் இந்த கடன் பிரச்சனை மற்ற விஷயங்களை பத்திலாம் யோசிக்காம நிம்மதியா தூங்கணும்ன்றது ஆசை இவர்கள் இன்னைக்கு நேரத்தில் இல்லைங்க ஒவ்வொரு நாளுமே கடினமா உழைக்கக்கூடிய ஒரு நபர்னு வச்சுக்கோங்க இந்த துளாம் ராசிக்காரர்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க வருஷம் பூராமே கஷ்டப்பட்டு உழைப்பாங்க ஆனா இவங்க உழைத்ததற்கான மானியம் அதாவது பணம் செல்வம் இது போன்ற விஷயங்கள் எதுவுமே சரியான அளவுல இவர்களுக்கு கிடைக்காது இவர்கள் லட்ச ரூபாய்க்கு உழைச்சிருப்பாங்க ஆனா கிடைச்சிருக்கிறது வெறும் ஆயிரம் அந்த மாதிரி கிடைச்சிருக்கும் ஆயிரங்கள் இவங்களுடைய வாழ்க்கையில இருந்தாலும் சந்தோஷத்துக்காக நான் இதை செய்யணுன்றதுக்காக சந்தோஷத்தை தேடி ஓடினாங்க அதுவும் நடக்கல ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் நிம்மதியான ஒரு தூக்கத்தை இந்த துலாம் ராசிக்காரர்கள் பார்ப்பார்கள் முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில செல்வ கஷ்டங்கள் என்பது இல்லாமல் செல்வத்தினால் ஆன பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து நீங்க எதிர்பார்த்த மாதிரி கடன் பிரச்சனை இல்லாம நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பீங்க அது மட்டும் இல்லை இந்த நாள் வரைக்குமே நீங்க அதாவது ஒரு சில விஷயங்களை நினச்சி பயந்து கவலைப்பட்டு கஷ்டப்பட்டு இந்த ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில் மாறுமா மாறாதா அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் உங்களுடைய மனசுல உள்ள உங்களை நிறையவே காயப்படுத்திருக்கு இப்படி காயப்படுத்தின விஷயங்கள் எல்லாமே நீ வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் நீங்க எத்தனை நாட்கள் வேண்டாவிருப்பா இந்த ஒரு வாழ்க்கையை வாழ்றோமேன்ற மாதிரி யோசிச்சிருப்பீங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும் துலாம் ராஜனுடைய மனசுல எவ்வளவோ விஷயங்கள் குறைகளாகவும் பிரச்சனையாகவும் இருந்துகிட்டே இருக்கு அப்படிப்பட்ட குறைகள் இருந்து பிரச்சனைகள் இருந்து முழுவதுமாக அனைத்துமே நீங்கி மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் சந்திப்பார்கள் இவர்கள் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் வாழப்போகிறார்கள் அது மட்டும் இல்லங்க இவர்களுடைய இந்த நிமிஷம் எடுத்துக்கோங்களேன் துலாம் ராஜனுடைய இந்த நிமிஷம் ஒரு நல்ல வேலைக்கு போலன்றதுக்காக இவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான துன்பங்களும் கஷ்டங்களையும் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அதாவது எப்படின்னா வேலைக்கு போலன்றத ஒரு ரீசன் தான் வேற எதுவும் பெருசாலாம் இல்லை ஆனா வேலைக்கு போல இல்ல நீ தண்டச்சோறு தண்டக்கர் அப்படின்ற மாதிரி வார்த்தைகளால கொள்வதுன்னு இருக்கு பாத்தீங்களா இது போல பேசி இவருடைய மனசை உடைச்சிருக்காங்க முக்கியமா தன்னுடைய குடும்பத்தார்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு இந்த துலாம் ராசிக்காரர்கள் வேலைக்கு போகணும் போனும்னு முயற்சி பண்றாங்க ஆனா அந்த முயற்சி பண்ணக்கூடிய ஒவ்வொரு நாளிலும் இவர்கள் தோல்வியை தான் இருக்காங்க இவர்களுக்கு தெரியும் நம்ம பண்றது தப்புதான் நம்ம வேலைக்கு போகாம இருக்கிறது மிகப்பெரிய தப்புதான் தான் எல்லாம் ஆனா இவங்க ஒண்ணும் வேலை கிடைச்சி போகாம இல்லைங்க வேலை யாரும் தர்றதுக்கு தயாரா இல்ல முக்கியமா சொல்ல போனா இந்த துலாம் ராட்சிக்காரர்கள் நான் இது படிச்சிருக்கேன் இந்த தான் போவேன் மத்த விலைக்கான் போக மாட்டேன்லாம் கிடையாது எந்த வேலை கிடைச்சாலும் போவேன்ற மாதிரிதான் போகிட்டு இருக்காங்க இவர்களுக்கு நிலையான ஒரு வேலைன்றது கிடைக்கல ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் அரசு உத்தியோகமும் நிலையான ஒரு வேலையும் இவர்கள் அமையும் இவருடைய வாழ்க்கையில ரொம்ப காலமாகவே ஒரு சொந்தமாக வீடு வாங்கணும் கெட்டணும்ன்ற ஆசை இருந்துச்சு பணத்தை ரொம்ப நாள் பல வருஷங்களா சேர்த்து வச்சுக்கிட்டே இருந்தாங்க ஆனா சரியா கெட்டான் வரும்போது ஏதாவது சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும் தடங்கல்கள் ஏற்பட்டிருக்கும் இனி வரக்கூடிய காலங்களில் சொந்தமான ஒரு வீடை கெட்டி மதிப்பும் மரியாதையும் பெறுவார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் முக்கியமா தன்னுடைய அம்மா அப்பா குடும்பத்தை எல்லாரும் அசிங்கப்படுத்துனாங்க இந்த சொந்தக்காரர்கள் அவர்கள் முன்பு நான் என்னுடைய தாய்க்கு இதை பரிசாக கொடுப்பேன் தந்தைக்கு நான் இதை பரிசாக கொடுப்பேன்னு இந்த துலாம் ராஜிக்காரர்கள் செய்ய ஆரம்பிப்பாங்க இவர்களுடைய வாழ்க்கையில இந்த துலாம்ராஜினுடைய வாழ்க்கையில பெற்றோர்களால இவர்கள் நிறையவே காயப்படுத்துருக்காங்க கஷ்டமும் பட்டிருக்காங்க ஆனா இனி பெற்றோருடைய இவர்கள் மேல இருக்கக்கூடிய அன்பை புரிஞ்சுக்கிட்டு சரியான பாதையில செல்ல ஆரம்பிப்பார்கள் துலாம் ராசிக்காரர்கள் அது மட்டும் இல்ல உடல் சார்ந்த பிரச்சனைகளும் உபாதைகளும் கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆனால் வருகின்ற காலங்களில் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உடல் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே முழுவதுமாக நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும் எவ்வளவோ நாட்கள் இந்த ஒரு விஷயத்துக்காக தான்டா நான் காத்திருக்கேன் அப்படின்ற மாதிரி இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த சில பிரச்சனைகள் எல்லாமே முழுவதுமாக நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் சந்திப்பார்கள் எவ்வளவோ நாட்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் தனக்குன்னு யாருமே இல்லை என்ற ஒரு வருத்தத்தோடு இருந்திருக்காங்க முக்கியமா அன்பு காமிக்க யாரும் இல்லைன்றதுனாலேயே இந்த துலாம் ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் செய்வதற்கு முன் வரவே இல்லைங்க எப்படியோ ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு போவோம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துகிட்டு இருந்தாங்க ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல அன்பையும் மாற்றத்தையும் அழி எள்ளி கொடுக்க போறாங்க உங்க வாழ்க்கையில நீங்க இதெல்லாம் இழந்துட்டோம் இனி நமக்கு எதுவுமே இல்லைன்னு நினைச்சு நீங்க வருத்தப்பட்டிருக்கலாம் ஆனா எல்லாமே இனி உங்களுக்கானதாக ஆகும் நீங்களே சந்தோஷப்படும் அளவிலும் உங்களுடைய வாழ்க்கையவே ஆச்சரியப்படுத்தும் அளவிலும் உங்களுடைய வாழ்க்கையில அத்தனை நன்மைகள் என்பது நடக்கப் போகுது நீங்க இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமாக பயப்பட வேண்டிய அவசியமோ இல்ல சூழ்நிலைகளோ உண்டாகாது முழுவதுமான சந்தோஷங்களை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ ஆரம்பிக்கலாம் இந்த குலாம் ராசிக்காரர்கள் இனி நீங்க யாரை பார்த்தும் பயந்து நிற்க வேண்டாம் யாருக்காகவும் ஒதுங்கி நிற்க வேண்டாம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்த இடத்துக்கு போன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துக்கு போக முடியும் உங்களை பல விஷயங்களை வச்சு இழிவுபடுத்திருக்காங்க ஒரு சில விஷயங்கள்லாம் வச்சு அப்படிப்பட்ட இழிவுபடுத்தின விஷயங்கள்ல இருந்தும் உங்களுக்கான தீர்வுகளையும் மாற்றங்களையும் சந்திக்க முடியும் இந்த